அச்சு மற்றும் ஒளி ஊடக செய்தியாளர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பெரியாரை இழிவுபடுத்தி தொடர்ந்து அவதூறு பிரச்சாரம் செய்து வருகிற சீமானை அந்த தேர்தல் களத்தில் அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த சிந்தனை அன்று மற்றும் நோக்கத்தோடு நாங்கள் தேர்தல் களத்திலே பங்காற்றி எந்த நோக்கத்திற்காக ஈரோட்டிற்கு நாங்கள் சென்றோமோ அந்த ஈரோட்டு பகலவன் தந்தை பெரியாரின் மண்ணில் பெரியார் மண் இது கிடையாது, பெரியாரே ஒரு மண் என்று சொன்ன சீமானை கட்டுத்தொகை இழக்கும் அளவிற்கான ஒரு நெருக்கடியை கொடுத்து இன்றைக்கு வெளியேற்றிருக்கிறோம். குறிப்பாக நேற்றிலிருந்து இன்னைய வரைக்கும் அவர் எந்த பதிலும் சொல்லாமல் சற்று முன்பு அவர் செய்தியாளரிடத்திலே செய்தியை பகிர்ந்து கொள்கிற போது வழக்கம் போல மீண்டும் மீண்டும் பொய்யான செய்திகளை தொடர்ந்து பேசி வருகிறார். அந்த வகையில் கட்டுத்தொகையை இழந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் மான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் கட்டுத்தொகை இழந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம்னு பேசுறது அது அவங்க அவருடைய பிரச்சனை. அது மான தமிழ் பிள்ளையா இல்லையான்னு தமிழ் மக்கள் முடிவு செய்வாங்க. ஆனால் பெரியார் பெயரை சொல்லி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு தான் வாங்கினாங்க அப்படின்னு எங்களை இப்போ இழுக்கிறாரு. நாங்கள் வந்து ஓட்டில் போய் போய் ஓட்டு வாங்கி வெற்றி பெற்று நாங்கள் முதலமைச்சராகவும் ஆட்சியை மாற்றுறோம், வந்து வந்து மந்திரியாக்க போகிறோம், துணை முதல்வராக்க போகிறோம், நாங்கள் தான் இந்த நாட்டை ஆள போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அச்சாரியாக இந்த தேர்தல் சந்திக்கிறோம் அப்படின்னு நாங்கள் எந்த இடத்தையும் சொல்லலை. எங்களுக்கு ஒரே இலக்கு, அதிமுக போட்டியிடலை, பிரதான எதிர்கட்சி அதிமுக போட்டியிடாத சூழல்ல பெரியாரை இழிவுபடுத்தி பெரியார் சொல்லாததெல்லாம் சொல்லி சீமான் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் பேச சொல்லி வருவதை நாம் எதிர்த்து மக்களிடத்தில் கொண்டு போய் அந்த கருத்தை பெரியார் மண்ணில் வந்து ஒருத்தர் பெரியாரை இழிவுபடுத்தி பேசிட்டு தேர்தல் சந்திக்க வராரு, இவர் உள்ள விடாங்க, இவர் அங்கீகரிக்காதுன்னு சொல்ற வேலையை மிக நேர்த்தியாக செஞ்சோம். எங்களுக்கு தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவும் தோழர் திருமுருகன் காந்தி உள்ளிட்ட தோழர்கள் ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ அவர் இன்னைக்கு சொல்றாரு, நாங்கள் வந்து கண்ணில் படவே இல்லை, பண்றது தான் மண்ணோட மண்ணா புதைச்சிருப்போன்னு. இப்போ இவ்வளோ நாள் அங்கே தானே இருந்தோம். இப்போ நாங்கள் என்ன ஈரோடு கிழக்கு தேர்தலில் பண்ணாமல் நம்ம மகாராஷ்டிரா டெல்லியில் நடந்த தேர்தலில் போய் விடுதலை தமிழ் புலி கட்சி நின்றுச்சு, அல்லது நான் எங்கள் கட்சி தோழர்கள் நின்னாங்க. நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னவோ அதை மிக சரியாக செஞ்சுருக்கிறோம், மக்கள் அதை அங்கீகரிச்சிருக்காங்க. குறிப்பாக நாங்கள் போனது வந்து தொடர்ந்து ஆரம்ப காலகட்டத்தில் தேர்தல் களப்பணி தொடங்குற நேரத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த தேர்தல் அந்த கிழக்கு ஈரோடு கிழக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அங்கெல்லாம் வந்து உழைக்கிற மக்கள் எல்லா இடத்துலையும் தறியோ மிஷினோ ஆலையோ சிறு குறு முதலாளிகள் தொழிற்சாலைகள் இருக்குது. அப்போ வேலைக்கு போகிறவங்க காலை ஏழு மணிக்கு போகிறவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது எட்டரை ஒம்பது மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு அரசியல் நடவடிக்கை எதுவும் தெரியல. இப்போ நாங்கள் போய் சொல்கிறோம், இந்த மாதிரி உங்கள் மண்ணின் ம தலைமகன் பகுத்தறிவை ஊட்டியவர், பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாரு, பெண் உரிமையை காத்த ஒரு மகத்தான தலைவரை இப்படி பேசுறாருன்னு சொன்னோமா, அப்படியா பேசுனாரு சீமான் அப்படின்னு கேட்டாங்க.
அப்ப செய்தி மக்களுக்கு போய் சேராத நிலையில பிரதான எதிர்கட்சியும் இது வந்து ஆரம்ப காலத்துல தொடக்கத்துல எந்த கருத்தும் தெரிவிக்காத நிலையில பிறகுதான் படிப்படியா எல்லாரும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப திமுகவும் தேர் தன்னுடைய தேர்தல் கள வியூகத்துல பிரச்சாரமா பெரிய அளவுல நிக்காத நேரத்துல நாங்க தான் நாங்க விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கிற பெரியவர் ஐயா முருகேசன், பெரியாரின் பெருந்தொண்டர் முருகேசனுடைய பேத்தியை கொண்டு போய் இங்கிருந்து அங்க கொண்டு போய் நிறுத்துறோம். அப்ப இங்க இருந்து அங்க போய் நிறுத்துறோம்னா நான் வெற்றி பெறதுக்காக நிறுத்துவோம்? நாங்க தேர்தல் கணக்கை சரியா போட்டு தான் நிறுத்துறோம். எங்களுக்கு எத்தனை ஓட்டு வந்து எங்களுக்கு தெரியாது. இப்ப நீ சீமான் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். நாங்க அதை பத்தி கவலவும் படல, அதை பத்தி நாங்க எங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. ஆனா சீமான் வந்து எங்களால் தான் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்பதை சீமானுடைய வாக்குமூலம் இப்ப சொல்லுது. அவர் திமுக பத்தி காந்தி நோட்டுக்கு ஓட்டு போட்டாங்க, அவர் வந்து பெரியாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு கேட்கிறாரு, காந்திக்கு ஓட்டு போட்டாங்கன்னு முடிச்சுட்டாரு. ஆனா கட்டுத்தொகை இழந்தது இந்த தேர்தலில் ஒரு குறிப்பான இடத்தை அடைய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டது யாரால அப்படின்னா மக்கள்கிட்ட போய் நாங்க தான் மிக கடுமையா வேலை செஞ்சு மக்கள்கிட்ட சீமானை அம்பலப்படுத்தினோம். எனவே நாங்கள் சொன்ன செய்தியை மக்கள் காது கொடுத்து செவிமடுத்து கேட்டிருக்கிறார்கள், அங்கீகரித்திருக்கிறார்கள். எங்களுக்கு ஓட்டு போட்டு போடுங்க நாங்கள் போய் கேட்கல, சீமானுக்கு ஓட்டு போடாங்க தான் நாங்கள் சொன்னோம். அதை தாண்டி ஓட்டு போடுறது வந்து அது அவங்க விருப்பம். ஆனா எங்களுக்கு ஓட்டு போடாங்கன்னு சொன்னோம். ஆனா மக்கள் அவங்க விரும்பி யாருக்கு வேணா ஓட்டு போட்டு போடுவோம். யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, யாருக்கு ஓட்டு போடணுன்றதுல ஓட்டு போடக்கூடாத நபரை நமக்கு தெளிவா சொன்னோம். அந்த வரிசையில அந்த அட அடிப்படையில இன்றைக்கு சீமான் மிகப்பெரிய தோல்வியை தழுவிருக்கிறார், கட்டுத்தொகை இழந்திருக்கிறார். பாஜகவினுடைய அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதல்வர் வேட்பாளரை உங்களை அறிவிக்க போறதா சொல்றாங்களே என்னன்னு கேட்டதுக்கு கோபம் வரல, அவருக்கு எந்த கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கல. சிரிச்சுக்கிட்டே வழக்கம் போல மழுப்பி அப்படி சொன்னானே போய் சொல்லி சிரிச்சுக்கிட்டே மழுப்பி சொல்றாருன்னா விருப்பத்தோடு தான் விரும்பி அவர் இருக்கிறார் என்கிறதா தெரியுது. இதை வேணா தாண்டி பாஜகவுடைய அண்ணாமலையே சொல்லிட்டாரு, இவர் இந்த தேர்தலில் கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரு, அதிகப்படியாவே பேசிட்டாருன்னு அண்ணாமலையே சொல்றாருன்னா அவர் நேத்திக்கு ஒரு வாய், இன்னைக்கு ஒரு வாய், நாளைக்கு ஒரு வாயா இருந்து பேசுறாரு. சீமானுக்கு நாங்க பகிரங்கமா விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஒரு சவாலை விடுகிறோம். நாங்க எங்கேயும் ஓடி ஓடியில சீமான் அவர்களே, நாங்கள் ஈரோட்டு களத்துல உங்களுக்கு நேர் எதிராக தான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம், நேர் எதிராக தான் நின்று ஓட்டு கேட்டிருக்கிறோம். யாருக்கு ஓட்டு கேட்டிருக்கிறோம்? உனக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்கள்கிட்ட போய் கேட்டிருக்கோம். எங் நாங்க என்ன களத்துக்கு நோக்கத்துக்கு வந்திருக்கோம், அது வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. கண்ணில் கண்டா புதைச்சிருவோம்னா எப்ப வேணாலும் சந்திக்க தயாரா இருக்கும், எந்த இடத்துல வேணாலும் சந்திக்க தயாரா இருக்கும். நாங்க உங்களை மாதிரி ஓடி ஒளிரோ கிடையாது. பெரியாரின் பெயரை சொல்லி ஈரோட்டில் நாங்க ஓட்டு கேட்டோம். ஆனா பெரியாரின் மறுத்து பொய் பிம்பத்தை கட்டி எழுப்பி பெரியார் சொல்லாத செய்தியை சொல்லி சீமான் சொல்லியிருக்கீங்களே, நீங்க எங்க வந்து ஓட்டு கேட்டீங்க?
செய்தியாளரை பார்த்து கையை மடிச்சு விட்டுட்டு பேசுறதை தவிர, அல்லது தெருமுனையில நூத்தம்பது பேரை வச்சுக்கிட்டு வெளியூர்காரனை வச்சு நீங்க கூட்டம் போட்டதை தவிர, ஈரோட்டு கிழக்கு இடைத்தேர்தல எந்த சந்துல பொந்துல மக்கள்ல மக்கள்கிட்ட அந்த மாநகராட்சியிலோ அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில ஓட்டு கேட்டிருக்கீங்க? மக்களையே சந்திக்காத நீங்க மக்கள்கிட்ட பெரியாளா? மக்களை சந்தித்து உங்களுக்கு ஓட்டே விழாம கட்டுத்தொகை இழப்பதற்கான சூழலை உருவாக்கி இந்த ஈரோட்டு மண்ணில் பெரியாரை பேசிட்டு நீங்க வெற்றி பெற முடியாது, உரிய மரியாதை பெற முடியாது என்பதை நிரூபித்திருக்கிறோம். உங்க ஓட்டு போன தடவை வாங்கின ஓட்டு, போன தடவை பாஜக விழுந்த ஓட்டு, ரெண்டு ஓட்டை தவிர ஒத்த ஓட்டு கூட உங்களுக்கு கூட விழல, ஒரு ஓட்டு ஒத்த ஓட்டு கூட கூட விழல என்கிற நிலையில் பெரியாரை அவமதித்து பெரியாரை இழிவுபடுத்தி இது பெரியார் மண் கிடையாது, திராவிட மண் கிடையாதுன்னு நீங்க இல்ல, உங்களுக்கு பல உங்களுக்கு முன்னாடி பல பேர் சொல்லிட்டாங்க. அவ்வளவு பேரும் மண்ணை கவியிருக்கிறார்கள், தோல்வி அடைந்திருக்கிறார்கள். உங்களுக்கும் இந்த தோல்வி முகத்துடைய முதல் படி தொடங்கி இருக்கிறது. நீங்க எங்க கட்சியில யார் வேணாலும் போட்டும், பெரியாரை சொல்லி திராவிட சொல்லி இருக்கிறவங்க இருக்கிறவனா போனா ஏற்கனவே பல ஆயிரம் பேர் போயிட்டான். மிச்சம் நீங்களும் உங்களுக்கு சில நம்பர் உங்களுக்கு யாரெல்லாம் ஒத்து ஓதுறாங்க அவங்க தான் இருக்கிறாங்க. அவர்களும் நாளைக்கு திரள் நிதி சம்பாதிச்சதுல ஏற்பட்ட பிரச்சனையில எல்லா பிரச்சனையும் வெளியில வரப்ப அவர்களும் உங்களோட கூட இருக்க மாட்டாங்க என்பதை இந்த நேரத்தில் சொல்லி சீமானுக்கு நாங்கள் பகிரங்கமான சவாலை விடுகிறோம். இது திராவிட மண் தான், இது பெரியார் மண் தான், இது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய மண் தான். எனவே இங்கு பாசிசத்திற்கு இடமில்லை, சாதிக்கு இடமில்லை. சாதி மத அப்பாற்பட்டு சிந்தித்தால் மட்டுமே, அந்த சகோதரத்தை மன மனப்பான்மையோடு இருந்தால் மட்டுமே இங்கு இருக்க முடியும், அரசியல் செய்ய முடியும், நடமாட முடியும். எனவே பெரியாரை தொடர்ந்து இழிவுபடுத்தியோ அவர் சொல்லாததை சொல்லி பொய்யான செய்திகளை மீண்டும் மீண்டும் சொல்வது மூலம் எந்த ஆதாயத்தையும் நீங்கள் அடைய முடியாது. மக்களும் இந்த காலத்து இளைஞர்களும் தொடர்ந்து பெரியாரை தேடி படிக்கிறார்கள், தேடுகிறார்கள். தேட தேட படிக்க படிக்க பெரியார் ஒரு நெருங்க முடியாத பெருநெருப்பு என்பதை இந்த தேர்தல் மூலம் சீமானுக்கும் சீமானோடு இருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சனாதன சங் பரிவார கும்பலோடு தொடர்ந்து இணைந்து அவர்களுக்கு துணையாக நிற்கக்கூடிய தமிழ்நாட்டில் கலவர சூழலை உருவாக்கி அதன் மூலம் ஆதாயம் அடைய விரும்புகிற சீமானை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சுத்தமா தொடை தெரிஞ்சு விடுவார்கள் என்பதை இதன் மூலம் நாங்கள் பகிரங்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இழிவுபடுத்தி பெரியார் சொல்லாததை பொய்யான செய்திகளை சொல்லி வருகிற சீமான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு கட்டுத்தொகை இழந்திருக்கிறார். தற்போது சில மணி நேரங்களுக்கு முன்பதாக செய்தியாளர்களை சந்திக்கிற போது விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நிறுத்திய வேட்பாளரை பெரியாரை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்டோம், அதை குறி குறிப்பிட்டு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்களேன்னு சொல்லி இழிவான ஒரு மதிப்பு குறைவான பேச்சு சொல்றார். நாங்கள் தேர்தல் களத்தில் நிற்கிறது அதிமுக பிரதான எதிர்கட்சி, அது தேர்தல் நிற்கல. பெரியாரை இழிவுபடுத்தி பொய்யான தகவலை சொல்லுகிற போது அதை எதிர்த்து களத்தில் நின்று உங்களை அம்பலப்படுத்துவதற்காக நின்னோம். ஆனா நீங்க பேட்டியில சொல்றீங்க, இப்ப நீங்க எங்க கண்ணில் படல, கண்ணில் பட்டா நாங்கள் உங்களை வந்து மண்ணோட புதைச்சிருப்போம்னு சொல்றீங்க. எங்கேயுமே நாங்கள் போல சீமான், நாங்கள் தேர்தல் களத்தில் ஈரோட்டில் தொடர்ந்து களத்தில் நின்று உங்களுக்கு ஓட்டு போடாங்கன்னு சொல்லி பெரியாரின் பேரை சொல்லி ஓட்டுக்கு ஓட்டு போடாங்கன்னு சொல்லியிருக்கோம். அவ்வளவுதான். மக்களுடைய விருப்பத்தை யாருக்கு போடணுமோ போட்டிருக்காங்க. நீங்க கட்டுத்தொகையை இழந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல உங்களுக்கு உங்களுக்கு இனிமே கட்சியே நிற்காது, அரசியல் இல்லைன்ற பிறகு நீங்க மாறி மாறி பேசிட்டு இருக்கீங்க. அதனுடைய வெளிப்பாடு எங்களை குறித்து நீங்க எங்களுக்கு எத்தனை ஓட்டு விழுந்துச்சு, எத்தனை ஓட்டு இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது, நீங்க சொல்லிதான் தெரியும். எங்களுக்கு ஓட்டு வாங்கி முதலமைச்சர் ஆகணும், எம் எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணுன்ற நோக்கங்களை பெரியாரை இழிவுபடுத்திய உங்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் அங்கே போனோம். எங்களுக்கு முன்னாடியே அந்த ஈரோட்டு தேர்தல் களத்தில் உங்களை மூன்று பகுதியில் விரட்டி அடித்தாங்க. நாங்கள் போன பிறகு இப்பயும் கேட்கிறோம், நாங்கள் போய் மக்கள்கிட்ட பெரியாரை இழிவுபடுத்துகிற சீமானுக்கு ஓட்டு போடாங்கன்னு வீதி வீதியாக போய் சொல்லியிருக்கேன். அதை நம்பி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க நியாயத்தை உணர்ந்து. ஆனா சீமான் எங்கு ஓட்டு கேட்டாரு? பத்திரிகையாளர்கிட்ட பேசுனதை தவிர, அல்லது தெருமுனையில நூத்தி ஐம்பது பேர் வெளியூர் ஆளை வச்சு ஓட்டு கேட்டதை ஒரு தெருமுனை கூட்டம் போட்டதை மக்கள்கிட்ட போய் எங்க ஓட்டு கேட்டாரு? எனவே சீமானை எந்த இடத்துலையும் சந்திக்க நாங்க தயாரா இருக்கோம். இனி வரும் எதிர்காலத்துல உங்களை இந்த மண்ணுல சங்க சங் பரிவார கும்பலின் அடிவரடியாக இன துரோகியாக இருப்பதை தொடர்ந்து அம்பலப்படுத்தி அரசியல் களத்திலிருந்து விரட்டி அடிப்பதை எங்களுடைய உண்மையான நோக்கம், களம். அதை சொல்வதற்காக கூட நாங்கள் எந்த இடத்துக்கும் தயாரா இருக்கோம் என்பதை இதன் மூலம் தெளிவுபடுத்துகிறோம். நடைபெற்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பெரியாரை குறித்து அவமதித்து பெரியார் சொல்லாதையெல்லாம் கட்டுக்கதையாக சொன்ன சீமானை புறக்கணிங்கள் என்று விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக வேட்பாளர் நிறுத்தி சீமானை புறக்கணிக்க வேண்டும் என்கிற எங்கள் வேண்டுகோளை ஏற்று ஈரோட்டு மக்கள் கட்டுத்தொகை இழப்பதற்கான ஒரு சூழலை நாம் தமிழர் கட்சிக்கு உருவாகி இருக்கிறது. இந்த ஆத்திரத்தில் இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசுகிற சீமான் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு தான் பெரியார் சொல்லி வாங்கினாங்கன்னு சொன்னாங்க. பெரியாரை இழிவுபடுத்தியதற்காக, பெரியாரை தொடர்ந்து அவமதித்து பேசியதற்காக உங்களுக்கு கட்டுத்தொகை இல்லாமல் அடித்தது மட்டுமல்லாமல் அந்த தேர்தல் களத்துல உங்களுக்கு உரிய என்ன மரியாதை கொடுக்குமோ அதை கொடுத்து அமைச்சிருக்காங்க. நாங்க வந்து பெரியாரை சொன்னவங்கள இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, நாங்க ஒன்றும் முதலமைச்சர் ஆகணும், மந்திரி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும் நாங்கள் போய் எங்கள் தேர்தல் நிற்கல. நாங்கள் அந்த தேர்தல் அளவுல சூத்திரமோ எதுவுமே தெரியாமலாம் எங்களுக்கு கிடையாது. ஆனா என்ன விஷயம்னா, எங்களுடைய நோக்கம் என்பது சீமானை, பெரியாரை இழிவுபடுத்துகிற சீமானை நாங்கள் இந்த தேர்தல் களத்தில் தோல்வி உற செய்ய வேண்டும், அது அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக போய் நின்னோம். அதுல நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். இப்ப சீமான் வந்து மற்ற யாரையும் பேசாம எங்களை குறித்து இப்ப பேசுறாரு. என்ன பேசுறாரு? இவர் வந்து பெரியாரிய பேரை சொல்லி வாங்கணுங்க தான், நாங்க அவங்கள பார்த்தோம், எங்க அவங்க கண்ணில் கிடைக்கவே இல்லை, கிடைச்சிருந்தா அங்கேயே புதைச்சிருப்போன்னு. சீமானவர்களை நீங்கள் புதைக்கிறதுக்கு கூட நாங்கள் கிள்ளுகிற கிடையாது, எங்கன்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கிறோம். இங்க ஈரோட்டில் தானே நாங்கள் தேர்தல் களத்தில் இருந்தோம். உங்க ஆபீஸ்க்கு எய்த்தாப்புல தேர்தல் அலுவலகம் போட்டு வேலை செஞ்சிருந்தோம்.
பெரியார் படத்தை மாட்டிக்கிட்டு பெரியார் பேரை சொல்லி பெரியார் படத்தை வந்து துண்டறிக்கையில போட்டு பெரியார் பேரை சொல்லி தானே ஓட்டு கேட்டோம். நீங்க அங்கெல்லாம் எங்களை சந்திக்கிறதுக்கு எங்க போனீங்களா? அப்ப நீங்க தான் தேர்தல் களத்துல ஈரோட்டு மக்களை நேரடியா போய் சந்திக்காதவர் யாருன்னா சீமான் தான். செய்தியாளர் மட்டும் ஒவ்வொரு நாளும் செய்தியாளர் பார்த்து கையை நீட்டி கால் நீட்டி பேசிட்டு இருந்தாரு. அடுத்தது நூத்தம்பது பேர் வெளியூர் ஆளை வச்சுக்கிட்டு முச்சந்தி முச்சந்தி பொதுக்கூட்டம் ஒண்ணு போட்டாரு, தெருமுனை கூட்டம். இதை தவிர எங்கேயாவது போய் ஓட்டு கேட்டாரா? ஓட்டு கேட்ட இடத்துல மூணு இடத்துல சீமான் திருப்பி அடிக்கப்பட்டார், விரட்டி விடப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட சீமான் எங்களை பார்த்து இப்படி கேட்கக்கூடாது. இப்படி கேட்கறதுக்கு எந்த அருகதை இல்லை. நாங்க எதுக்கும் தயாரா இருக்கோம். ஈரோட்டு களத்துல எதிர்பார்த்தா வந்திருந்தோம். நீங்க தான் சிக்கல எங்க கையில. நீங்க உங்களுக்கு துணிவு இருந்திருந்தா, உங்களுக்கு எந்த அந்த அளவுல உங்களுக்கு வந்து எந்த விதமான அச்சம் இல்லாதவர் இருந்தா எங்களை எதிர்கொண்டிருக்கணும். எங்களை எதிர்கொள்றதுக்கு உங்களுக்கு எந்த அச்சம் இல்லை. எங்களை நாங்க செஞ்ச வேலை மிக துல்லியமா வெற்றி அடைஞ்சிருக்கோம் என்பதற்கு எங்களை குறித்து நீங்கள் கவலைப்படுறீங்களா, அச்சப்படுறீங்களா, எங்களை பத்தி சொல்றீங்களா, இதுதான் நாங்க செஞ்ச வேலை. ஆக ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேல நீங்க வாங்க முடியும் அப்படின்னு இருந்த நிலையில சீமான் கட்டுத்தொகை இழப்பதற்கு காரணம் விடுதலை தமிழ் புலி கட்சியும் தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஆதரவு பெற்று நாங்க செஞ்ச இந்த வேலை தான். நாங்க எத்தனை ஓட்டு வாங்கணும்னு எங்களுக்கு தெரியாது இந்த நிமிஷம் வரைக்கும். நீங்க சொல்லிதான் எங்களுக்கு நீங்க அங்க எத்தனை ஓட்டு வாங்கியிருக்கோன்னு தெரியும். நாங்க வந்த வேலை முடிஞ்சு போச்சு. நீங்க எங்களை புதைக்கணும்னு சொன்னீங்க. ஈரோட்டு மண்ணுல நாம் தமிழரை கட்சியை புதைச்சி வச்சிருக்கு நாங்க தான். ஈரோட்டு மக்கள் புதைச்சிருக்காங்க. இப்ப அதுக்கு நாங்க தான் களப்பணி ஆட்டணும். குழியை வெட்டினது நாங்க, புதைச்சது ஈரோட்டு மக்கள். சீமானுக்கு குழி வெட்டினது பெரியாரிய பெருந்தொண்டர்கள், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி. நாங்க தான் குழி வெட்டினோம். குழியில கொண்டு போய் தள்ளி விட்டது யாருன்னா ஈரோட்டு மக்கள். அங்க தள்ளி விட்டு உங்களை போச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதையும் பேச முடியாத அளவுக்கு தமிழ்நாடு முழுக்கும் உங்களை தொடச்சி எறிஞ்சிருவோம். பெரியார் பேரை சொல்லியோ அல்லது திராவிடம் பேரை சொல்லி இருக்கிறவங்க யார் வேணாலும் நீங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிங்க. ஏற்கனவே உங்கள்கிட்ட யாருமே எல்லாம் போயிட்டு தான் இருக்கிறான். இந்த கிராஃப் இங்கெல்லாம் இங்க கீழே போயிடுச்சு. இப்ப சொல்றோம், இதுக்கு மேலையும் உங்களுக்கு பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது. சங் பரிவார ஆர் எஸ் எஸ் பின்னணியில பாஜகவுடைய துணையோட நீங்க இருக்கிறீங்க என்பது பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருச்சு. குறிப்பா செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்றாரு. ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடைய துணையோட நீங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் வேட்பாளர் நிப்பீங்களா அப்படின்னு சொல்றாங்களேன்னு கேட்கறதுக்கு சிரிச்சு மழுப்புறாரு. நீங்க யாரு என்பதை பூனைக்குட்டி வெளியே வந்தது, கத்திரிக்காய் முத்துனா கடைவீதிக்கு வரும். சீமானுடைய பேச்சிலிருந்து நீங்க யாருன்னு எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக தெரிந்து கொண்டால் நாங்க நேரடியா உங்களுக்கு சவால் விடுறோம். எங்க புதைக்கணும்னு பாக்குறாரு. உங்களை நாங்க போச்சு வச்சுட்டோம். எங்க வேணாலும் சவால் விடுங்க, வரோம், சந்திப்போம். நாங்க தொடர்ந்து உங்க வீட்டுக்கு வந்து கேட்டுட்டோம், உங்க வீட்டு வாசல்ல வந்து கேட்டுட்டோம். அதுக்கு நீங்க தரவு தரல, அதுக்கும் பதில் சொல்ல. நீங்க பிரியாணி செட்டில அண்டாவில பிரியாணி வச்சுக்கிட்டு கூட்டம் கூட்டிக்கிட்டு நீங்க கையில கட்டையை கொடுத்துக்கிட்டு பெண்களை வச்சுக்கிட்டு சும்மா போக்கஸ் காட்டுறீங்க. எங்க வேணாலும் தேதி குறிங்க, எங்க வேணாலும் வரோம், எந்த இடத்துல வேணாலும் சந்திப்பதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். பெரியாரை பேசிட்டு இந்த மண்ணில் சுதந்திரமா இருக்க முடியாது என்பதை நிரூபிப்பதற்கு இந்த தேர்தல் களம் அரசியல் களமாக நிரூபிச்சிருக்கோம். வேற எந்த மாதிரி களமாகவும் நீங்க விரும்பினா அந்த களத்துக்கு நாங்க தயார் என்பதை இதன் வழியா உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம்.